எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு புதன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வரை கன்னிராசியில் புதன் வந்து ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலம் பெறுகிறார். புதன் பெயர்ச்சியின் மூலம் மகர ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. நவ கிரகங்களில் புதனுக்கு மட்டும் தனி சிறப்பு உண்டு. தன்னுடைய ராசியில் ஆட்சி உச்சம் பெறக்கூடிய கிரகம் புதன் ஒருவரே. புதன் வந்து சுய புத்திக்கும் வித்தைக்கும் காரகன், தாய் மாம கிரகம். ஜாதகத்தில் புதன் வந்து வலுவாக இருந்தால் வாக்கு தொழில் அமையும். ஜோதிடம், ஆசிரியர், எழுத்துத்துறை, பத்திரிகை துறை, மீடியா துறையில் ஜொலிக்க வைப்பார். கலைத்துறையில் ஆடல் பாடல் கவிஞர்கள் ஜொலிக்கும் அமைப்பு உண்டு. புதன் வந்து கடகம், விருச்சிகம், மீனராசியில் சுய ஜாதகத்தில் இருந்தார் என்றால் சொல் ஒன்று செயல் ஒன்றாக இருக்கும். புத்தி வந்து ஒரு நிலையில் இருக்காது. பேராசை வந்து பெருநஷ்டத்தை ஏற்படுத்திவிடும். உடலில் வந்து நோய் நொடி தொந்தரவுகளை கொடுக்கும். கை கால் நடுக்கம், நரம்பு தளர்ச்சி, தாய் மாமன்களிடம் பகை விரோதங்கள் ஏற்படும். பேச்சு குளறுபடி கடகம், விருச்சிகம், மீனராசியில் புதன் அமர்ந்தவர்களுக்கு ஏற்படும். புதன் வந்து காலபுருஷனுக்கு மூன்று ஆறாம் வீட்டின் அதிபதி. யாருக்கெல்லாம் புதன் திசை வருகிறதோ அவங்களுக்கெல்லாம் ஒன்று கடன் வரும், இல்லைன்னா உடலில் நோய் வரும். இந்த இரு நிலையை சந்திக்காத புதன் திசை யாரையும் விடாது. மகர ராசி அன்பர்களுக்கு புதன் யாரென்றால் ஆறாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் அதிபதியானவர். மகர ராசியில் பிறந்தவர்கள் நீங்கள் வந்து உங்கள் சொல் வார்த்தையின் மூலம், யதார்த்தமான பேச்சுக்கள் மூலமே எதிரிகள் பகையாளிகள் உங்களை சூழ்ந்து கொள்வார்கள். மகர ராசி அன்பர்கள் எப்போதுமே வெளிப்படையாக குடும்ப உள் ரகசியங்களை யாரிடமும் சொல்லவே கூடாது. இதை வந்து நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். மகர ராசிக்கு ஆறு ஒன்பதாம் வீட்டின் அதிபதி புதன்.
மகர ராசி அன்பர்களுடைய வம்சாவளியில் அப்பா, தாத்தா இப்படி எல்லாருமே பஞ்சாங்கம் பார்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி ஏழு ஜென்மமாக இவர்களுக்கு ஒருவரை மாற்றி ஒருவர், தாத்தா வந்து அப்பாவை சாபம் விட்டார், அப்பா வந்து மகனை சாபம் விட்டார், மகன் வந்து பேரனை சாபம் விட்டார் என்று ஏழு ஏழு ஜென்மமாக சாபமும் வரும். இது வந்து மகர ராசி என்பர்கள் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் பார்க்கலாம். புரட்டாசி மாதம் ஏழு முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை ஒரு பதினேழு நாட்கள் மகர ராசிக்கு பாக்கியத்திலே புதன் வந்து ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலத்தில் சூரியன் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். கோச்சாரத்திலே ஒன்பதாம் வீட்டிலே புதன் வரும்போது பெரும்பாலும் மகர ராசி என்பதற்கு சகல பாக்கியங்களை கொடுக்க கடமைப்பட்டவர். தந்தை வழியில் எதை கடன் காட்சி தொந்தரவு இருந்துச்சுன்னா கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தாத்தா தந்தை சம்பாதித்த சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள் அந்த கடனை குறைப்பதற்கான வழிவகை உண்டு. ஒன்பதாவது வீட்டிலே சூரியன் கேது புதன் மூன்று கிரக கூட்டணி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி என்பதற்கு சூரியன் வந்து அஷ்டமாதிபதி. கேது எந்த கட்டத்தில் அமர்கிறதோ அந்த கட்டத்தில் வந்து ஒரு கேடு நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கும். எல்லா வழியிலும் ஒரு இடைஞ்சல்கள், பிரச்சனைகள் இந்த புதன் சூரியன் கேது கூட்டணி கொண்டு வந்து விடக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. மகர ராசி அன்பர்கள், நீங்கள் வந்து மற்றவர்களுக்கு நல்ல புத்திமதியாக சொன்னாலும் உங்களுக்கு வந்து வீண் கெட்ட பெயர், உங்களை பற்றி வீண் பழி சொல்லக்கூடிய அமைப்பாக தான் இருக்கும். அதனால் வந்து யாருக்கும் புத்திமதி சொல்கிறேன், அறிவுரை சொல்கிறேன் அப்படின்னு இந்த பதினேழு நாட்கள் நீங்கள் வந்து யாருக்கும் புத்திமதி சொல்லாதீர்கள். வேலை தொழில் கொஞ்சம் வந்து அலைச்சலை ஏற்படுத்தும். தந்தை தொழில் செய்யக்கூடியவர்கள் விவசாயிகளுக்கு பெரும்பாலும் அதிக கஷ்டப்படுற மாதிரி. விவசாயத்தில் வந்து கடந்த இருபத்தி ஐந்து நாட்களாக சுக்கிரன் வந்து நேச நிலையில் இருக்கும்போது பெரும்பாலும் மழை இல்லை. விவசாயிகள் வந்து மேட்டாங்காட்டு வேளாண்மை செய்து கொண்டிருப்பவர்கள், கடலை போட்டவர்கள் அறுவடை பண்ணுறதுக்கு மழை இல்லாமல் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். புதன் ஒன்பதாம் வீட்டிலே வரும்போது உங்களுடைய வேலையும் சரி உங்களுடைய தொழிலும் சரி ஒரு கவலைப்படுற மாதிரியான நிலையை கொண்டு வந்து விட்டுரும். பயண அலைச்சல்களை ஏற்படும். செய்கின்ற தொழிலில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதன் மூலம் ஒரு பைசா கூட லாபம் பெறாத நிலை மகர ராசி என்பதற்கு இந்த பதினேழு நாட்கள் இருக்கும். தந்தை தந்தை வழி உறவினர்களால் அப்பா அப்பாவுடன் பிறந்தவர்கள் சித்தப்பா பெரியப்பாவிடம் நீங்கள் வந்து மகர ராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். தந்தையிடம் எதிர்வாதம் பேசுவது, விதண்டாவாதம் பண்ணுறது இதெல்லாம் தவிர்க்க வேண்டும். முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு நின்னீங்கன்னா பொருள் இழப்பு உங்களுக்கு தான் வரும். தந்தையிடம் சித்தப்பா பெரியப்பாவிடம் சாபம் வாங்கக்கூடிய நிலை ஏற்பட்டு விடும். மகர ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே குரு அமர்ந்து புதன் சூரியன் கேது மூன்று கிரகங்களை பார்வை செய்யும்போது நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைகள் பேச்சை கேட்க மாட்டீங்க. உங்கள் பிள்ளைகள் வந்து உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க. அதனால் வந்து தந்தை மகனுக்குள் கொஞ்சம் வந்து பிரச்சனை இல்லாமல், தந்தை மகனுக்குள் மனஸ்தாபம் இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. பாக்கியத்திலே பாக்கியாதிபதி ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலத்தில் இருக்கும்போது கணவன் மனைவிக்குள் ஓரளவு நன்றாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல அனுசரணை, விட்டு கொடுத்து செல்கிற மாதிரியான நிலை இருக்கும். ஆசிரியர்களுக்கு ஜோதிடர்களுக்கு நல்ல வாக்கு வன்மை உண்டு. ஆடல் பாடல் கவிஞர்கள் கலைத்துறையில் ஜொலிக்கலாம். மற்றபடி மகர ராசி என்பர்கள் நீங்கள் வந்து எல்லா விஷயங்களிலும் புத்தியோடு பொழைச்சி கொள்ள வேண்டும். இல்லைன்னா உங்கள் வாய் வார்த்தையின் மூலமே உங்களை சூழ்ந்து கொள்ளக்கூடிய அமைப்பு மகர ராசி என்பர்களுக்கு. பிரச்சனை வந்து நீங்கள் தான் ஏற்படுத்தி கொள்வீங்க. அதனால் வந்து உங்கள் வார்த்தையில் கவனம். மகர ராசி அன்பர்களுக்கு புதனும் சுக்கிரனும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் சேர்ந்திருந்தாலும் சரி, பிள்ளைகளிடம் நல்லா அந்நிய ஒன்னியம் இருக்காது. அஞ்சாறு பிள்ளைகள் இருப்பாங்க. பிள்ளைகளால் உங்களுக்கு ஆதாயம் வரும், உங்களால் பிள்ளைகளுக்கு ஆதாயம் வரும். ஆனால் வீட்டிலேயே இருந்தாலும் ஒருவருக்கொருவர் பேசாத நிலை இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருந்தால் ஏற்படுத்திவிடும். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். புதனும் சரி சுக்கிரனும் சரி மகர ராசி என்பளுக்கு நன்மைகள் ஐம்பது பர்சன்ட் தருகிறார்கள் என்றால் தீமைகள் உங்களுக்கு வந்து எழுபது பர்சன்ட் தந்து விடுவார்கள். சூரியன் புதன் கேது மூன்று கிரக கூட்டணி இருக்கும்போது இறந்த முன்னோர்களுக்கு பெரியோர்களுக்கு அல்லது உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு தெரியாமல் வீட்டை விட்டு போய் சாமியாராக சன்னியாசமாக போனவர்கள், தெரியாமல் இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுக்காதவர்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். புதன் வந்து ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலத்தில் குருபகவான் பார்வையில் சூரியன் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது புரட்டாசி மகாலய அமாவாசையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுத்து முன்னோர்கள் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்கள். மகர ராசி என்பளுக்கு ஏழு ஜென்ம சாப நிவர்த்தி ஆகும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட வருகின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.